Hello guys, வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு பக்கா மார்க்கெட் ஒர்க்காக இருக்கு. ஆனால் இப்போ பார்க்கும்போது டைம் பார்க்கும்பொழுது two o'clock forty four minutes consultation market. ஓவராலாக பார்க்கும்போது எவ்வளோ நேரத்தில் இருக்குன்னா கரெக்டாக பத்தே காலிலிருந்து மார்க்கெட் வருது. இப்போ வரையும் கன்சல்டேஷன் மோட்ல இருக்கு. Two o'clock forty two minutes வரையும் கன்சல்டேஷன் இருக்கு. நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணுங்க. லைவ் ட்ரேட் நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்கீங்க இல்லையா, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. கன்சல்டேஷன் மார்க்கெட்ல உங்களுக்கு நான் லைவ் வரலன்னா அதுக்கு அந்த டே தெரியும் கன்சல்டேஷன் மார்க்கெட். அதை நான் எங்கே இன்ஃபர்மேஷன் பண்ணுவேன்னா ஃப்ரீ டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் ஃப்ரீ டெலிகிராம்ல ஜாயின் பண்ணுங்க. அங்கே கன்சல்டேஷன் மார்க்கெட்டா இருந்ததுன்னா இன்னைக்கு லைவ் ட்ரேட் கிடையாதுன்னு நான் மெசேஜ் பண்ணுவேன். அதை நீங்க மிஸ் பண்ண வேண்டாம். ஓகே, ஏன்னா கன்சல்டேஷன் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றதை ஒன்று, ட்ரேட் பண்ணாத ஒன்று. மார்னிங் மூவ்மெண்ட்டை கொடுத்தாச்சு, இப்போ வரையும் மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் மோட்ல தான் இருக்கு. இப்போ நான் சொல்ற ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணுங்க. என்னோட ஸ்ட்ராட்டஜி பிரகாரம், டைமண்ட்ல ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் தான் விஷயங்கள். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிளியர் எம் பேட்டர்ன் கிரியேட் பண்ணிருக்கு. Clear M pattern. Okay, market விழுந்திருக்கு, ரீடெஸ்ட் பண்ணிருக்கு, திரும்ப விழுந்திருக்கு, ரீடெஸ்ட் பண்ணிருக்கு, அகைன் விழுந்திருக்கு. ஓகே, இந்த இடத்துல கன்சல்டேஷன். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் ஒரு லோவர் லோ லோவர் லோவா போயிட்டு இருக்கு. ஓகே, மார்க்கெட் இன்னும் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. எது வரையும் சான்சஸ் இருக்குன்னா twenty five thousand four hundred வரையும் மார்க்கெட் வந்து டவுன் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. Okay, twenty four twenty five thousand two hundred வரையும் மார்க்கெட் வந்து டவுன் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லர்னிங் மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க. எந்த விஷயங்களும் ஒரு குதிரையை போல யோசிங்க. ஒரு குதிரைக்கு ஒரு கடிவாளமாகப்பட்டது கட்டுனா, கடிவாளம் என்பது அந்த காலத்தினுடைய ஒரு பாஷை. கடிவாளமாகப்பட்டதுன்னா ஒரு ஃபோக்கஸ் பண்றதுக்காக ஒரு விஷயத்தை வந்து டக் பண்ணிருப்பாங்க. அது வந்து அதனுடைய பாதையை பார்த்து தான் ஓடிட்டே இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா காட்டுல இருக்கக்கூடிய குதிரைகள் மாதிரி இந்த சைடு அந்த சைடு ஓடுமா, அதனுடைய பாதையே மறந்துடும். அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை இந்த ஸ்ட்ராட்டஜியா அந்த ஸ்ட்ராட்டஜியான்னு அலையாதீங்க. எந்த விஷயத்துக்காகவும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் ட்ரேடிங்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும். அப்போ ட்ரேடிங்ல சின்ன சின்ன லாஸ் எடுங்க. த்ரீ டேஸை பொறுத்தவரையும் எனக்கு லாஸ் தான். த்ரீ டேஸ் எனக்கு லாசஸ் தான், கண்டினியூ லாசஸ் தான். ஆனா லாசஸ் பார்க்கும்போது ஏழாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம். ஆனா ப்ராஃபிட்ஸ்ன்னு பார்த்தோன்னா நான் fifty thousand, one lakh, two lakh, three lakh, five lakhs, eight lakh, ten lakhs என்னுடைய ப்ராஃபிட்ஸை நான் ட்ரெயில் பண்ணி கொண்டு போறேன். என்னோட மைண்ட் செட்டை கொஞ்சம் பாருங்க. லாசஸ் என்பா சின்ன சின்ன லாசஸ்ல அன்னைக்கு கன்சல்டேஷன் மார்க்கெட்டா முடிஞ்சு. அது இதை இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும், வேற எதுவுமே வேணாம். ட்ரேடிங்ல வேற எதுவும் கம்ப சுத்திரம் கிடையாது. ட்ரேடிங்ல சின்ன சின்ன லாஸ் எடுங்க, ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும் போது ஹைலைட்டா கொடுக்கும். எல்லாமே ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் தான் கொடுத்துருக்கேன். நிறைய பேரோட டவுட்ஸா ஸ்ட்ராட்டஜி இதுதானா, நிறைய பேரோட இன்ட்ரெஸ்ட் என்ன போது டார்கெட் எது சார் ஃபிக்ஸ் பண்றீங்க, டார்கெட் எப்படி எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் அது நிறைய பேருன்றதை விட ஃப்ராட் பசங்களுடைய மோட்டிவா இருக்கு. டார்கெட் நீங்க மட்டும் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றீங்க, தெரிஞ்சுக்கணும் ஆசையா இருக்கு. முதல்ல ஒரு வாழைப்பழம் சாப்பிடும் அப்படின்னா முதல்ல வாழை கண்ணை நடணும். விதையில முளைக்காது, கண்ணில் தான் முளைக்கும். ஒரு வாழை கண்ணை நடணும், அது பெருசாகணும். அதுக்கப்புறம் ஒரு வாழை மரமா ஆகணும். அதுக்கப்புறம் தான் வாழைக்காயா வரும். அதுக்கப்புறம் தான் பழமாகிற ஒரு ஃபீல்டுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் அந்த பழத்தை நம்மளால சாப்பிடவே முடியும். கரெக்டான நேரத்தில் உங்களுக்கான எழுதி வச்சிருந்தா மட்டும்தான். இல்லைன்னா குருவிகளோ அணில்களோ சாப்பிட்டு போயிடும். ட்ரேடிங்ல அதே மாதிரி விஷயம் தான். ட்ரேடிங்ல நீங்க விதை போடுறீங்க, அதை எப்படி போட்டிருக்கீங்க, சரியான இடத்துல தான் போட்டிருக்கீங்களா, சரியான ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றீங்களா அப்படின்றத நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். சார் லைவ் ட்ரேட்ல நான் எடுத்து காட்டுறேன், நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நான் குதிக்கிற முதல்ல தண்ணியில, அதுக்கப்புறம் நீங்க குதிங்கன்ற, நீங்க குதிச்சு சாவுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. முதல்ல நான் குதிக்கிறேன். எத்தனை ட்ரேடர் பார்த்துருக்கீங்க இந்த மாதிரி? அப்படி இருந்தாலும் டவுட்ஸ் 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 டவுட்ஸ். அப்போ பிரில்லியண்டா கிட்ட போங்களேன். தமிழ்நாட்டுல நிறைய ட்ரேடர் இருக்காங்களே, கதை கதை தான், ஹிஸ்டரி எழுதுறது தான் வேலை. டொனால்ட் ட்ரம்ப்ஸ் இந்த நியூஸஸ் அப்படி பார்க்கும்போது மோடி இந்த நியூஸஸ், அது இல்லாம இந்த பேட் நியூஸ் வந்திருக்கு, இந்த மார்க்கெட் இங்க விழுந்துச்சு. ஏதாவது ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனமா? ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனமா? அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். நியூஸ் பேஸ் மார்க்கெட் பிரகாரம் நியூஸ் முதல்ல வந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே மார்க்கெட் ரியாக்ட் ஆகும். அதை முதல்ல எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஓகே, அதை பத்தி தெரியாம கதை விட்டாங்க. அதை நீங்க நம்பிட்டு இருக்கீங்க பார்த்துட்டு. சார் முதல்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. ட்ரேடிங் ஏன் இந்த மாதிரி இருக்கு, ஏன் இந்த கேண்டல்ஸ்டிக் ஆகப்படுது இப்படி மூவ் பண்ணுது, ஓகே, ஏன் இந்த மாதிரி என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றாரு, ஏன் இந்த மாதிரி ஸ்கேல்பிங்ல அவரால் மட்டும் கன்சிஸ்டன்சியா இருக்க முடியுது? எடுத்த உடனே கேட்கறது P N L report, P N L report. Wait பண்ணுங்க sir. Twenty twenty six January, twenty twenty six January எத்தனை பேர் கேட்டாங்களோ அவங்க வாய் இல்லை, எல்லாமே அடைஞ்சு போயிடும். அது வரையும் வெயிட் பண்ணுங்க. எடுத்த உடனே காட்டுறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வெயிட் பண்ணி அடிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ரூல் டிசிப்ளின் ஒன் இயர்னுடைய டோட்டலா உங்களுக்கு காட்ட போறேன். அன்னைக்கு எங்க மூஞ்ச தும்ப செடியில் வச்சுக்கிறீங்களா இல்ல மாங்காய் மரத்துல வச்சுக்கிறீங்களான்னு பாத்துடலாமா? வெயிட் பண்ணுங்க. எத்தனை ஹேட்டர்ஸ் இருக்கீங்களோ, நீங்க எவரை எவ்வளவு தூரம் நீங்க என்னை குறை சொல்லிட்டே இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் நான் வளர்ந்துட்டே இருப்பேன். ஒரு விதையை கீழே போட்டுட்டான்னு மட்டும் நினைக்காதீங்க, அது போட்டதே அது முளைக்கிறதுக்காக தான். ஓகேவா? நீங்க பிளேம் பண்ண பிளேம் பண்ண நான் வளர்ந்துட்டே இருப்பேன். அது இல்லாம நீங்க என்னை குறை சொல்ல குறை சொல்ல நான் சக்சஸ்ஃபுல் ஆகிட்டே இருப்பேன். நீங்க என்னை குறை சொல்லுங்க, என்னை பத்தி வீடியோ போடுங்க, என்னை பத்தி நிறைய விஷயங்கள் வைரல் பண்ணுங்க. அப்பதான் என் வீடியோ சேனல் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பான், என் சேனல்ல என்னன்னு வந்து பார்ப்பான். அப்ப ரியாலிட்டி என்னன்னு அவங்களுக்கு புரியும். அப்பதான் ரியாலிட்டி ஃபேஸ் அவங்களுக்கு தெரியும். நீங்க தான் என்னுடைய ப்ரொமோட்டர். எத்தனை பேர் என்னோட ஹேட்டர்ஸ் தான் எனக்கு என்னோட சேனலை ப்ரொமோட் பண்றானுங்க. ஒரு நைன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு பின்னாடி அலையணும்னு அவசியம் இல்லை சார். இத்தனை விஷயங்கள் நீ லைவ் ட்ரேடே பண்ணக்கூடாது அப்படின்றது நிறுத்தி வைக்கிறதுக்கான விஷயங்களை அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. நான் பண்ணவே கூடாதுன்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. பரவாயில்ல, I don't care. Negative பர்சனை நான் ஃபோக்கஸ் பண்றது கிடையாது, பாசிட்டிவ் பக்கமே ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதனால நான் என்னோட விஷயங்களை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எவ்வளோனா குறை சொல்லு, எவ்வளோனா செய், ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு.
யாருன்னா ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஃபோர் தௌசண்ட் அதிகமான குவான்டிட்டிஸ் கூட சார், ஒன்லி ஃபோர் தௌசண்ட் குவான்டிட்டிஸ்ல ஸ்கேல்பிங் பண்ணி காட்ட சொல்லுங்க. டெய்லியும் டெய்லியும் ஃபோர் தௌசண்ட் குவான்டிட்டிஸ் போதும். நான் ஃபார்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ் குவான்டிட்டிஸ் இல்லை ஃபோர்டீன் லேக்ஸ் குவான்டிட்டிஸ் இல்லை பத்து லட்சம் குவான்டிட்டிஸ் நான் பண்ண சொல்லலை. என்னோட வீடியோ நான் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. ஓகேங்களா? அது மாதிரி பண்ணாதவங்களுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் குவான்டிட்டிஸ்ல எந்த யூடியூபர்ஸ் இருக்காங்களோ சார், இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கதாலி விட்டுருக்காங்க இல்லையா, ஒரு ட்ரேடராவது ட்ரேடிங் பண்ணி காட்டியிருக்காங்களா? அதை நான் உங்களை தான் கேட்கிறேன், என்னுடைய அன்பான வியூவர்ஸை கேட்கிறேன். வேற யாரும் நான் பிளைம் பண்ணலை. ஏன்னா அவங்களோட விருப்பம் அதை பண்றதும் பண்ணாதது. ஏன்னா நீங்க ஏமாறாதீங்கன்னு சொல்றேன். எல்லாம் என்ன ஏமாத்தன்னு சொல்றான். நான் ட்ரேடிங் பண்ணி காட்டுறேன். நான் ட்ரேடிங் பண்ணி காட்டணும் எனக்கு அவசியமா? நான் ஸ்கேல்பிங்ல இந்த மாதிரி செஞ்சு காட்டணும் அவசியமே இல்லையே. கொஞ்சம் திங்க் பண்ணுங்க ப்ரோ, கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கட்டும். அவங்க வேலையே பிளைம் பண்றது, நம்ம வேலையை நம்ம திறமையை ப்ரூவ் பண்றது. Simple logic. Positive இருந்தால் நெகட்டிவ் இருக்கும், இரவு இருந்தால் பகலும் இருக்கும், எல்லாம் கடந்து போனதான் உலகம். பிரப சக்தின்னு ஒண்ணு இருக்கு, பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாம் வல்ல என் ஈசன் இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் சரியான கர்மா என்பதை வைத்திருக்கிறான். குறை சொல்லிட்டு இருக்கவங்க லாஸ்ட் வரைக்கும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நான் நிறைவா சொல்லிட்டே இருப்பேன். நான் குறை எந்த விஷயங்களை நான் வீக் ஆகணும் அந்த விஷயத்தை நான் சரி செஞ்சுட்டே இருக்கிற வச்சு நான் பாசிட்டிவ் ஆகும். நீங்களும் அதை பயன்படுத்துங்க. Thank you so much. Strategy வேணும்னா மெம்பர்ஷிப்ல இருக்கு. நீங்க யூடியூப் மெம்பர்ஷிப்ல எங்கேயுமே தேடாதீங்க, பண்ணுங்க. யூடியூப்ல live one o'clock to one one தேர்ட்டிக்குள்ள நான் லைவ் வந்துருவேன். லைவ் வரலன்னா ஃப்ரீ யூடியூப்ல நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணிடுவேன். நீங்க அதில் போய் பார்த்துக்கலாம் ஏன் லைவ் வரல அப்படின்ற விஷயம். கன்சல்டேஷன் மார்க்கெட்ல தலையை விடுறத ஒன்று, ரயில்வே தண்டவாளத்தில் தலையை விடுறத ஒன்று. Okay, thank you so much. Bye bye. இது உங்கள் Trading with Raj. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.